பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட தேரடி காந்தி சாலை பெரியார் தூண் அருகே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் 116வது பிறந்தநாள் விழா முன்னிட்டு அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழகம் காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி சார்பில் அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக அதிமுக கழக மாணவரணி செயலாளரும் கழக செய்தி தொடர்பாளரும் முன்னாள் அமைச்சருமான ப. வளர்மதி அவர்கள் பங்கேற்று பேரறிஞர் அண்ணா அவர்களின் சிறப்புகளை எடுத்துரைத்து திமுக ஆட்சியின் அவல நிலை குறித்தும் பொதுமக்கள் முன்னிலையில் எழுச்சி உரையாற்றினார். இந்த பொதுக்கூட்டத்தின் தொடக்கத்தில் அதிமுக கீழம்பி மற்றும் மேல்ஒட்டிவாக்கம் ஒன்றிய கவுன்சிலரும் காஞ்சி மேற்கு ஒன்றிய துணை செயலாளருமான அம்பி விமல்ராஜ் அவர்கள் 80க்கும் மேற்பட்ட அதிமுக தொண்டர்களுடன் பேரணியாக வந்து இந்நிகழ்வில் பங்கேற்றார். இந்த நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் மத்திய கூட்டுறவு வங்கி தலைவருமான வாலாஜாபாத் ப. கணேசன், குன்றத்தூர் ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மானந்தபுரம் கே. பழனி, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், மாநில கலைப்பிரிவு துணை செயலாளர் டில்லிபாபு, அதிமுக கழக கைத்தறி பிரிவு துணை செயலாளர் யுவராஜ், மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சதீஷ், மாவட்ட கழக அவைத்தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் RT Sekar, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் KUS Somasundaram, மாவட்ட இளைஞரணி செயலாளரும் சிறுவாக்கம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான சிறுவாக்கம் எம். ஆனந்தன், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட வர்த்தக அணி பிரிவு செயலாளர் MM மதன், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, பகுதி கழக செயலாளர்கள் NB Stalin, gold Ravi, பொதுக்குழு உறுப்பினர் OV Ramesh, ஒன்றிய செயலாளர்கள் தும்பவனம் ஜீவானந்தம், களக்காட்டூர் ராஜ், அத்திவாக்கம் ரமேஷ், பிரகாஷ் பாபு, தங்க பஞ்சாட்சரம், திருவந்தார் முருகன், மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர் கோல்டு மோகன், தமிம் அன்சாரி, மாவட்ட அம்மா பேரவை பொருளாளர் விஸ்வநாதன், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் தமிழ்வாணன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் ஜோசப், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் முனுவாதி, மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் ரவிசங்கர், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் நீரடி தினகரன், மாவட்ட மகளிர் அணி இணை செயலாளர் நீலாவதி, ஒன்றிய கவுன்சிலர் கீழம்பி அம்பி விமல்ராஜ், காஞ்சிபுரம் மாமன்ற உறுப்பினர்கள் சிந்தன், புனிதா சம்பத், சாந்தி சேதுராமன், மாவட்ட பிரதிநிதிகள் ஏரிவாக்கம் ரமேஷ், துர்காதேவி தனசேகரன், கரூர் மாணிக்கம், அதிமுகவின் வாலாஜாபாத் மேற்கொன்றிய அம்மா பேரவை துணைத் தலைவர் புதுப்பாக்கம் பரணி, ஒன்றிய இளைஞரணி செயலாளர் வாலாஜாபாத் மேற்கு புதுப்பாக்கம் பிரபு, அதிமுகவின் சிட்டியம்பாக்கம் ஏரி நீர் பாசன சங்க தலைவர் சிட்டியம்பாக்கம் செல்வம், முன்னாள் கவுன்சிலர்கள் வெங்கடேசன், கோபால் மற்றும் ஏராளமான மகளிர் அணி நிர்வாகிகள் பங்கேற்று சிறப்பித்தனர்.
பேரூராட்சி கழகத்தினுடைய செயலாளர்களே, ஒன்றிய. விழாவினை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த இந்த புண்ணிய பூமியிலே நடத்துகின்ற ஒரு பாக்கியம் நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நம்முடைய மாவட்ட கழகத்திற்கு தந்திருக்கிறார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்களை பற்றி இங்கே நம்முடைய மரியாதைக்குரிய அமைப்பு செயலாளர் அவர்களும் அண்ணன் காஞ்சியார் அவர்களும் தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் அண்ணன் மதானந்தபுரம் பழனி அவர்களெல்லாம் அண்ணாவுடைய புகழ்களை இங்கே எடுத்து சொன்னார்கள். இன்றைக்கு அண்ணா அவர்கள் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற தாரக மந்திரத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரே இயக்கம் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பொன்மனச்செம்மல் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த ஒவ்வொரு திரைப்படங்களிலும் நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய திருவுருவத்தை காண்பித்து அதே போல அவருடைய இருக்கக்கூடிய மக்களுடைய கருத்துக்களை எல்லாம் வலியுறுத்தக்கூடிய ஒரு அற்புதமான திரைப்பட பாடல்களும் திரைப்படங்களையும் தந்தவர் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதை தான் இங்கே நம்முடைய மரியாதைக்குரிய தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் வடபழனி ராமகிருஷ்ணன் அவர்கள் பேசுகின்ற போது ஒவ்வொரு படமும் எப்பொழுது வந்தது, அந்த படத்தில் எப்படி பாடல்கள் உருவானது என்பதையெல்லாம் இங்கே சொல்லி காண்பித்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலே எங்களோடு இங்கே வந்திருக்கக்கூடிய கழகம் என்பது சாதாரண இயக்கம் அல்ல. இந்த இயக்கத்தை பற்றி இன்றைக்கு பல பேர் பலவிதமாக பேசினாலும் கூட மக்கள் மனதிலே என்றென்றும் நிரந்தரமாக குடிகொண்டிருக்கக்கூடிய இயக்கம் அதிமுக தான். இன்னைக்கு வந்திருக்கு எத்தனையோ கட்சிகள் வந்திருக்கு. எத்தனை கட்சிகள் வந்தாலும் மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய, மக்களுக்கு திட்டங்கள் தரக்கூடிய இயக்கம் என்று சொன்னால் அது புரட்சி தலைவர் அம்மா அவர்களுடைய உருவாக்கிய இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் எப்படியெல்லாம் வஞ்சிக்கப்படுகிறார்கள், எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்பதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். இன்றைக்கு அமெரிக்காவுக்கு ஒருத்தர் போனார், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அமெரிக்காவுக்கு போனார். போகும்போது சொன்னாரு, நான் அங்க இருக்கக்கூடிய தொழில் அதிபர்களை எல்லாம் ஈர்ப்பதற்காக நான் அமெரிக்கா சென்று வருகிறேன், வெற்றியோடு வருவேன் என்று சொன்னார்.
இன்னைக்கு என்ன நிலைமை? இன்னைக்கு பார்த்தா 7116 கோடி ரூபாய் முதலீடை பெற்று வந்திருக்கிறேன் என்று சொன்னார். அப்போ நம்ம பழனிவேல் நிதியமைச்சராக இருந்தார் பழனிவேல் ராஜன், அவர் சொன்னார். என்ன சொன்னாரு நிதியமைச்சர்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சபரீசனும் உதயநிதி கிட்டையும் 30,000 கோடி பணம் இருக்கு, அந்த 30,000 கோடி என்ன பண்றதுன்னு தெரியலன்னு ஒரு நிதி அமைச்சரே சொன்னார். அப்போ 30,000 கோடி போனதுல இப்ப வெறும் 7,116 கோடி தான் தொழில் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. இன்னும் மீதி பணம் எப்போ வருதுன்னு தெரியல. இதுதான் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம முதலமைச்சரை பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் சைக்கிள் ஓட்டுறதை பார்த்தோம், உலக அதிசயம். இன்னைக்கு உலக அதிசயம் என்னன்னு சொன்னா நம்ம முதலமைச்சர் அமெரிக்காவில் சைக்கிள் ஓட்டுறதை நம்ம இங்கிருந்தே பார்க்கக்கூடிய ஒரு கண்கொள்ளா காட்சியை நம்ம பார்த்திருக்கோம். மக்களுடைய பிரச்சனை தீர்ப்பதற்காக அங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க, சைக்கிள் ஓட்டி அங்க இருக்கக்கூடிய அந்த தொழிலதிபர்கள் எல்லாம் ஈர்த்து கொண்டு இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து சேர்ந்து இருக்கிறாரு நம்ம முதலமைச்சர். ஓட்டு போட மாட்டாங்க. வருகின்ற தேர்தலில் அதிமுகவுக்கு தான் மகத்தான வெற்றி கிடைக்க போகிறது. பாராளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 வெற்றி பெற்று உங்களுடைய தலைமை கழகத்திலே இருந்து வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்களே, பேச்சுவார்த்தை நடத்தி நீங்க எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு போனாங்களே, சொன்னதை கடைபிடிச்சாங்களா திமுக மாமன்ற உறுப்பினர்கள்? இல்லையே. அப்ப என்ன அர்த்தம்? இன்னைக்கு திமுக மு க ஸ்டாலினுடைய கையிலே இல்லை என்பதுதான் வெட்ட வெளிச்சமா இருக்கு. ஒரு திமுக ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் 40க்கு 40 நாடாளுமன்ற தொகுதியில வெற்றி பெற்றிருக்கோம் என்று சொல்லுகிற முதலமைச்சர் கையில இந்த காஞ்சிபுரம் மாநகராட்சியே இல்லை என்று சொன்னால் இன்னும் எத்தனை மாநகராட்சி இப்படி அல்லல் பட்டு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை எண்ணி பார்க்கணும். நிர்வாகம் கிடையாது, திறமையான நிர்வாகம் கிடையாது. நிர்வாகம் இருந்திருந்தால் இன்னைக்கு இந்த மாநகராட்சி இப்படி காரி முழிப்பட்டிருக்குமா? நல்லா நினைச்சு பாருங்க. என் தாய் புரட்சி தலைவி அம்மாவா இருந்திருந்தா இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னு தெரியுமா? மரியாதைக்குரிய அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, மக்களுக்காக உழைக்கக்கூடிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதுவும் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும். வருகின்ற நேரத்திலே இந்த மக்களுக்கு மீண்டும் பொங்கல் பண்டிகைக்கு 2500 வழங்குவார். அது மட்டுமல்ல, மக்களுடைய பிரச்சனைகள் புரட்சி தலைவி அம்மா கொண்டு வந்த தாலிக்கு தங்கம் திட்டம் மீண்டும் தொடரும். அது மட்டுமல்ல, மகளிருக்கு இன்றைக்கு 1000 ரூபாய் வழங்கி கொண்டிருப்பது இன்றைக்கு சில மகளிருக்கு கொடுக்கப்படவில்லை என்ற குறைகள் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை குடும்ப தலைவிக்கும் 1000 ரூபாய் வழங்குவதற்கு அண்ணன் எடப்பாடியார் முடிவு எடுப்பார். அது மட்டுமல்ல, படிக்கின்ற மாணவர்களுக்கு மீண்டும் லேப்டாப் வழங்கப்படும். அது
வருகவே எங்கள் தன்மான சிங்கம் வருகவே, வருகவே வருகவே வருக.
வைத்தார். சினிமாவுக்கு பெயர் வைத்தார். காஞ்சி தலைவன் என்று பெயர் வைத்தார். நான் கேட்கிறேன், திமுக காரனும் அண்ணா பிறந்த நாள் கொண்டாடுகிறான், குறிஞ்சி மலர் எடுத்தான். ஆனால் எங்கள் இணைய தலைவன், செல்ல தலைவன், சிங்கார தலைவன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டும்தான் காஞ்சி தலைவன் என்று பெயர் எடுத்தார். அந்த பெயரை சேர்த்து படத்திற்கு பெயர் வைத்தார். நாங்கள் கொண்டாட எங்களுக்கு தகுதி இருக்கிறது. அது மட்டுமல்ல, பாட்டில் கூட சொன்னார், மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னால் என் பேச்சிருக்கும் என்றார். சினிமாவிலே பாடி காட்டினார். மூன்றெழுத்து என்றால் யார்? பேரறிஞர் அண்ணா. அண்ணா என்ற மூன்றெழுத்து இருக்கும் வரை அந்த மூன்றெழுத்திலே என்னுடைய மூச்சிருக்கும், அண்ணா என்னுடைய பேச்சை காட்டுகிறேன் என்று சொன்னார். சொன்ன சொல்படி அண்ணா மறைந்தார், திமுக செத்து போனது. ரெண்டையும் சேர்த்து அண்ணா திமுக என்கிற ஆறெழுத்திலே அவருடைய பேச்சை காட்டினார். நாங்கள் கொண்டாடுவதற்கு எங்களுக்கு தகுதி இருக்கிறது. நீங்களும் கொண்டாடுகிறீர்கள். நாங்கள் இன்றைக்கு கூட பெரியார், அண்ணா, புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, அவ்வளவுதான். 4 பேர் தான் எங்க படத்திலேயே. எங்க நோட்டீஸ்லேயே 4 படம் தான், எங்க போஸ்டர்ல 4 படம் தான், எங்க வீட்டு கல்யாண பத்திரிகையில 4 படம் தான், எங்க வீட்டு சடங்கு பத்திரிகையில 4 படம் தான். பெரியார், அண்ணா, எம்ஜிஆர், அம்மா. நான் கேட்கிறேன், திமுக காரனை பார்த்து கேட்கிறேன், உன் கல்யாண பத்திரிகை எடு, திமுக கூட்டத்தை நோட்டீஸ் எடு, எப்படி போடுறீங்க? கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதி, கனிமொழி. இதுதான் அண்ணா வழியா? இதுதான் அண்ணாவுக்கு பிறந்த நாள் கொண்டாட லட்சணமா? இதுதான் அண்ணாவை வணங்குற விதமா? இல்ல. நாங்க கொண்டாடுறோம்னா, அண்ணாவுடைய பேரை சொல்றோம்னா எங்களுக்கு தகுதி இருக்கு. கட்சிக்கு பெயர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். கொள்கைக்கு பெயர் வைத்தார் எம்ஜிஆர், அண்ணா இசம் என்று பெயர் வைத்தார். கொள்கைக்கு பெயர் வைத்தார். யாருக்காவது தெரியுமா அண்ணா இசம்னா? யாருக்காவது தெரியுமா? தெரியுமா? அண்ணா திமுக கொள்கைக்கு பேர் என்ன கேட்டாங்க. உடனே புரட்சி தலைவர் சொன்னார், என் கொள்கைக்கு பெயரே அண்ணா இசம் தான். புரட்சி தலைவர் அன்னைக்கே சொன்னார் அண்ணா. அது மட்டும் இல்ல, திடீர்னு ஒரு நாள் சொன்னார், எந்த அண்ணா திமுக தொண்டனும் செத்து போகிற போது கூட அண்ணாவுடைய திருவுருவத்தை தாங்கி இருக்க வேண்டும் என்று சொல்லி கையிலே பச்சை குத்த சொன்னார். அண்ணா திமுக தொண்டனின் கையிலே பாருங்கள், அண்ணா இருப்பார், அண்ணாவுடைய உருவப்படம் இருக்கும். சாகுற போது கூட அண்ணா கூடத்தான் இருப்பார்.
நாங்கள் கொண்டாடுகிறோம். இந்த மண்ணிலே நின்று நாங்கள் தான் அண்ணாவுடைய தம்பிகள் என்று நெஞ்சை நிமிர்த்தி சொல்லுகிறோம். எங்களுக்கு தைரியம் இருக்கிறது. திமுக காரனுக்கு உண்டா? பேசிப்பாரு. குள்ளமா இருக்கிறவனெல்லாம் அண்ணாவா? காஞ்சிபுரத்தில் ஒரு மந்திரி நான் அண்ணா வழியிலே வந்தேன் திருறான். குள்ளமா இருக்கிறவன் அண்ணாவா? நான் கேட்கிறேன், காஞ்சின்னு சொன்ன உடனேயே அவர் பேரை சொன்ன எனக்கு சொந்தம்னு சொல்லிட்டு திர்றான். நான் கேட்க விரும்புறேன், அண்ணா பெயரை சொல்லாத. நீ இன்பநிதி பேரை சொல்லு, உதயநிதி பேரை சொல்லு, ஸ்டாலின் பேரை சொல்லு, துர்கா பேரை சொல்லு, சபரீச பேரை சொல்லு, கனிமொழி பேரை சொல்லு, யார் பேரை வேணாலும் சொல்லிக்கோ, எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. அண்ணா பேரை மட்டும் சொல்லாத. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எந்த நேரத்திலேயும் அண்ணாவை பற்றித்தான் நினைப்பார். பாட்டில் தம்பி நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று சொன்னார். தம்பி நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று சொன்னாரே, நீ சொல்லிப்பார். அது மட்டும் இல்ல, அண்ணா ஒரு திரைப்படத்திற்கு கதைவசனம் எழுதினார். நல்ல தம்பி என்கிற திரைப்படம் பல பேர் பார்த்திருக்க மாட்டார்கள், சில பேர் வயதானவர்கள் எல்லாம் பார்த்திருக்க கூடும். தெரியல காஞ்சிபுரம் எப்படி இருக்கும்? இதே அந்த லட்சணம் தான். நான் முந்தா நாள் பார்த்த பேப்பர்ல ஒரு படம். என்ன படம்னா, இந்த ஊர் எம்எல்ஏ, இந்த காஞ்சிபுரம் எம்எல்ஏ, நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பலை, பேரை சொல்லி ஆமாம் நான் அவரை பெரிய ஆளாக்க விரும்பலை. அவர் பார்த்தீங்கன்னா திடீர்னு பின்னாடி புறங்கையை கட்டிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்குள்ளே போறாராம். போய் உள்ள போய் பார்த்துருக்கிறாரு. பிரசவம் ஆவறதுக்காக வந்திருக்கிற கர்ப்பிணி, கர்ப்பிணி தாய் பாய் இல்லாம போர்வை இல்லாம வயிற்று பிள்ளைத்தாட்சியோட தரையில படுத்திருக்கா. நான் சொல்லல, காஞ்சிபுரம் எம்எல்ஏ சொல்லியிருக்கிறாரு. அவரே நிற்கிறாரு. என்ன லட்சணம் இது அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. நான் கேட்கிறேன், மானங்கெட்ட மா சுப்பிரமணியா, சுகாதாரத்துறையிலே நான் புரட்சி பண்ணியிருக்கோம் புரட்சி பண்ணியிருக்கிறோன்றியே உன் எம்எல்ஏ சொல்லியிருக்கிறான். பாய் இல்லை, தலகாணி இல்லை, பிள்ளைத்தாச்சிக்கு பேருகாலம் பார்க்கறதுக்கு இடம் இல்லை. என்னடா ஆஸ்பத்திரி நடத்துறீங்க? என்ன ஆஸ்பத்திரி நடத்துறீங்க? ஆட்சியா நடத்துறீங்க? இங்க அந்த லட்சணத்துல இதே காஞ்சிபுரத்துல உள்ள போய் பார்த்தா எங்கேயுமே பாய் இல்லை, எங்கேயுமே கட்டில் இல்லை, எங்கேயுமே எந்த வசதி கிடையாது. இந்த ஆட்சி தேவைதானா? தயவு செய்து காஞ்சிபுரத்து மக்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இது இந்த ஊர் லட்சணம். இன்னைக்கு காலையில நான் பேப்பர்ல பார்த்தேன், நீங்களும் பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு காலையில டாடா சுமோ கார்ல ஒரு நல்ல ஊருக்கு வெளியில டப் டப்புன்னு வந்திருக்கிறானுங்க ஒரு 4-5 பேர். ஊருக்கு வெளியில டப்புன்னு நிறுத்திருக்கிறானுங்க. ஆடு மேய்ச்சிட்டு இருந்திருக்கு தோட்டத்துல. போயிருக்கிறான், கப்புன்னு 5 ஆட்டை பிடிச்சிருக்கிறான், வண்டியில ஏற்றிருக்கான், சர்றன்னு போயிட்டானுங்க. அட பாவிகளா, ஆட்சிக்கு வந்தது ஆடு திருடுறதுக்கா? நான் சொல்லலை, இதெல்லாம் இன்னைக்கு பத்திரிகையில வந்திருக்கு, இன்னைக்கு தினமலர்ல வந்திருக்கு. நல்லா தேங்க்யூப்பா, தினமலர்ல வந்திருக்கு. ஏண்டா ஆடு திருடுற பசங்கள்லாம் ஆட்சியில வந்து உட்கார்ந்துக்கிட்டு, ஏண்டா ஆடு திருடுறவன் திருடி தொலை, திமுக கொடி போட்டு வாட்ட சாட்டமா மீசையை முறுக்கிக்கிட்டு அவன் அவன் வந்து இறங்கி நின்று ஆட்டை திருடிட்டு போறாயா. பிரியாணி திருட போனீங்க, பிரியாணி போய் ஓசியில கேட்டீங்க, கேக்கு போய் ஓசியில கேட்டீங்க, சாராயம் ஓசியில கேட்டீங்க, டீ 2 ரூபாய் டீ பெருமா, அந்த டீயை போய் ஓசியில கேட்டீங்க, எல்லாம் ஓசியில கேட்டு பாவம் வாயில்லா ஜீவன், அதுக்கு மட்டும் வாய் இருந்துச்சு மாமனே, அதை வெட்டுறதுக்கு பதிலாக ஒன்னை வெட்டி இருக்கும். அது ஆடு திருடி இருக்கானுங்களே திமுக காரனுங்க. இதெல்லாம் பத்திரிகையில வந்திருக்கு. தயவு செய்து நீங்க எல்லாம் மறந்து கூட திமுக காரனுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியில் இருந்தாரு, எங்க அம்மா ஆட்சியில இருந்தாங்க. எவனாவது ஆடு திருடானா? எவனாவது மாடு திருடானா? பத்திரிகையில வந்துச்சா எந்த ஊர்லயாவது? அட மானங்கெட்ட பசங்களா, ஆடு திருடி மாடு திருடி பொழப்பு நடத்துறவனுக்கு ஆட்சி எதுக்குடா? அது மட்டும் இல்ல, ஆகஸ்ட் 15 தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் கொடியேத்த போயிட்டு இருக்கிறாரு. நான் சொல்லலை, எல்லாம் போலீஸ் எல்லாம் எழுதிட்டு இருப்பீங்க, எழுதிக்கங்க. அதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் கவலையே கிடையாது. எல்லாம் வெள்ளை வீடு எடுத்துட்டு இருப்பாங்க. எப்படிலாம் கேஸ் போடலாம், சோமு மேலே போடலாமா, பன்னீர் மேலே போடலாமா, அப்படி இப்படி கேள்வி எல்லாம் நல்லா எடுத்துக்கோங்க. அவர் நடந்து வர்றாரு. அவர் நடந்து வர்ற நேரம் பார்த்தீங்கன்னா வடிவேலுடைய பேக் சவுண்டு போடுறான், சிங்க சீறி வருதுடா அப்படின்றான். இதெல்லாம் நான் சொல்லலைங்க, வாட்ஸ்அப்பில் வந்துச்சு. வாட்ஸ்அப்பில் இவர் வர்றாரு, கொடி ஏற்ற போறாரு. எங்க அம்மா ஏத்துவாங்க பாரு கொடி. அடேங்கப்பா, எங்க அம்மா அப்படியே இந்த வெள்ளை மாளிகையில் அப்படி நின்று எட்டி பார்த்த மாதிரி எங்க அம்மா நின்று அந்த கயரை தொடர அழகு இருக்கே, அடேங்கப்பா, கல்லை ஒத்திக்கலாம். அப்பேற்பட்ட அந்த ஜீவன சிங்கம்னா நானே ஏத்துக்கோ. யாரா சிங்கம் சொல்றான், சிங்கம் சீறி வருது பாடுறான்னு. நடந்தார் பாருங்க ஒரு நட. இது நடையா, இது நடையா, சூப்பர் நட நடந்து வந்தாச்சு. நான் ரொம்ப இன்டீசெண்டாக பேசணும்னு நான் நினைக்கல, தயவுசெய்து தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் கேட்க விரும்புகிறேன், நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க, ஆட்சிக்கு வந்து இவ்வளோ நாளாச்சு, மக்களுக்காக ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? தம்பி சொன்னார், சோமு இங்கே பேசும்போது சொன்னார், தொழில் முதலீட்டுக்காக போயிருந்தாரு, அதுக்கு தான் போனாருன்னு உனக்கு தெரியுமா?
தெரிஞ்ச மாதிரி பேசுறீங்க, என்ன என்கிட்ட கேட்டு பேசு. அவர் அதுக்கு தான் போனாரா? 2 நாள் சிக்காகோல இருந்து ஒரு 9 பேரை உட்கார வச்சு ஒரு போட்டோ ஷூட்டு, ஒரு போட்டோ கட்டுன்னு தான் பின்னாடி டிஆர்பி ராஜா கட்டாயிடுச்சு, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஒரு புக்கை கொடுத்தா முடிஞ்சிச்சு போட்டோ, அவ்வளோதான். அதுக்கு பிறகு எங்கப்பா போனாரு? எங்க போனீங்க? எல்லா ட்ரீட்மெண்ட்டுக்கு மருத்துவத்துக்கு போயிட்டு தொழில் முதலீட்டை ஈர்க்கிறதுக்கு போயிருக்கிறாராம். நான் கேட்க விரும்புறேன், இந்த இருக்கிற போர்டு கம்பெனிக்கு ஒப்பந்தம் போடுறதுக்கு ஏன்டா அமெரிக்காவுக்கு போறீங்க? இங்கே போட்டுக்கலாமே, கேட்டர் பில்லர் இங்கே போட்டுக்கலாமே ஒப்பந்தத்தை. ஏன் அமெரிக்காவில் போய் தான் போடணுமா கேட்டர் பில்லருக்கு? நான் இன்னும் கேட்கிறேன், திமுக காரனை பார்த்து கோவப்படாதீங்க. நாங்கள் இதெல்லாம் பேசுறோம், நீங்க வருத்தப்படக்கூடாது. தைரியம் இருந்தால் நாளைக்கு மேடையில் வந்து பேசுங்க. பக்கத்தில் இருக்கிற ஆந்திரா முதலமைச்சர் அவர் போனார். போன நாள் மொத்தம் 7 நாள் தான், 7 நாள் தான். தெலுங்கானா முதலமைச்சர் வெளிநாட்டுக்கு போனது, அமெரிக்காவுக்கு போனது 7 நாள். எவ்வளவு ஈர்த்துட்டு வந்தார் தெரியுமா? 32,000 கோடிக்கு. 32,000 கோடிக்கு தொழில் ஈர்த்துட்டு வந்தார் முதலீடுகளை. இந்த சித்தராமையா கர்நாடகத்தில் முதலமைச்சர், அவர் போகல, சித்தராமையா போகல. அந்த மாநிலத்தினுடைய இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர் அவர் போனார் அமெரிக்காவுக்கு. அவர் போனது 9 நாள், ஈர்த்துட்டு வந்த பணம் 29,000 கோடி. 29,000 கோடி. முதலமைச்சரே போகாம ஒரு இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர் போய் இவ்வளவு ஈர்த்துட்டு வந்திருக்கும் போது 14 நாள் 27, நேற்றுக்கு 14 கணக்கு போட்டுக்கோங்க. இங்க இருந்து அங்க போயிட்டு வந்து 7,000 கோடி ஈர்த்ததுன்னா 7,000 கோடிக்கு புதிய முதலீடு என்ன வந்திருக்கு? பழைய தொழில் தானே, பழைய தொழில் தானே. மூடப்பட்ட தொழிலை திறக்கணும்னு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லைங்க, எல்லாமே இருக்கு. யாரை ஏமாத்துறதுக்கு இதே வேலை தான். ஏமாத்துறதுல 1ஆம் நம்பர் மோடி மஸ்தானுங்க. யாருன்னு கேட்டா அவன் திமுக தான் இருக்கான். எல்லாருமே மோடி மஸ்தான். அது மட்டும் இல்லை, நான் இங்க இருக்கிற தாய்மார்கள்லாம் உட்கார்ந்துருக்கிறீங்க, உங்களை நான் ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன். இந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து உங்ககிட்ட சொன்னானுங்க திமுக காரனுங்க, 1000 கொடுக்குறோம், 1000 கொடுக்குறோம், 1000 கொடுக்குறோம்னு சொன்னானுங்க. உங்களை மிரட்டினானுங்க, 1000 வராது வராதுன்னு. நீங்களும் நம்புனீங்க. ஆனா நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன் உங்களை பார்த்து, அவன் கொடுக்கிறது 1000 ரூபாய் தான். அவன் கொடுக்கிறது 1000 ரூபாய் தான். இங்க இருக்கிற எங்க அம்மா, எங்க அக்கா, எங்க பாட்டி, எங்க அத்தை, எங்க சித்தி எல்லாரும் உட்கார்ந்துருக்கிறீங்க, உங்களை பார்த்து கேட்கிறேன், கொடுக்கிறது 1000 ரூபாய் தான். பூண்டு விலை என்ன தெரியுமா?
இன்னைக்கு பூண்டு என்ன விலை தெரியுமா? இங்க தாய்மார்களா உட்கார்ந்துருக்கீங்க, சொல்லுங்க, சத்தம் போட்டு சொல்லுங்க, பூண்டு என்ன விலைன்னு. 400 ரூபாய், 400 ரூபாய். அது தரத்தை பொறுத்து. ஆனா சாதாரண பூண்டு 400 ரூபாய். அவன் கொடுக்கறது எவ்வளவு? 1000 ரூபாய். பூண்டு இல்லாம நம்ம பெண்கள் எதுவுமே சமைக்க முடியாது. ரசம் வச்சா பூண்டு, பூண்டு குழம்பு வச்சா பூண்டு, மீன் குழம்பு வச்சா பூண்டு, கறி குழம்பு வச்சா பூண்டு, கருவாட்டு குழம்பு வச்சா பூண்டு, எல்லாத்துலையும் பூண்டு போடணும். நான் கேட்குறேன், 400 ரூபாய்க்கு பூண்டு வாங்கி எத்தனை நாளைக்கு நீங்க குழம்பு வைப்பீங்க? வெறும் ரசம் வைக்கணும்னா கூட பூண்டு வேணும். வெறும் ரசம் வைக்கிறதுக்கு வேற நான் வேற ஒண்ணு வைக்க வேணாம், ரசத்துக்கே 1 கிலோ பூண்டு வந்து போயிடாதீங்க. வர இருக்கிற சட்டசபை தேர்தல் நல்லா நீங்க யோசனை பண்ணி 1000 ரூபாயை கொடுத்துட்டு 400 ரூபாய்க்கு பூண்டு, வெங்காயம் என்ன விலை, தக்காளி என்ன விலை, எல்லா மளிகை துவரம் பருப்பு என்ன விலை? நான் இன்னும் கேட்கிறேன், 1000 ரூபாய் கூட வேண்டாம். ரேஷன் கடையில துவரம் பருப்பு கொடுத்து எத்தனை நாள் ஆச்சு? துவரம் பருப்பு கொடுத்து எத்தனை நாள் ஆச்சு? பாமாயில் கொடுத்து எத்தனை நாள் ஆச்சு? நாட்டு மக்களுக்கு சேர வேண்டிய வரி பணத்திலே இலவசமாக கொடுக்கக்கூடிய பொருளை கூட இன்னைக்கு இந்த அரசு கொடுக்க முடியலைன்னா ஸ்டாலின் முதலமைச்சரா இருக்கணுமா வேண்டாமான்றதை நீங்க தான் யோசிச்சு பார்க்கணும், நீங்க தான் முடிவெடுத்துக்கணும். தயவு செய்து ஏமாந்துடாதீங்க. வர இருக்கிற தேர்தலில் தயவு செய்து ஏமாந்துடாதீங்க. புரட்சி தலைவர் ஆட்சி நடத்துறார், இப்படி இருந்துச்சா? எங்க அம்மா ஆட்சி நடத்துறாங்க, இப்படி இருந்துச்சா? சட்டசபையிலேயே சொன்னாங்க எங்க அம்மா, மின்சார கட்டணம் ஏறி இருக்குதா, நான் மறுக்கல, ஆனால் இந்த அரசை காப்பாத்துறதுக்கு நீங்க எல்லாம் ஒரு 6 மாசம் பொறுமையா இருங்க, அப்புறம் இந்த மின்சார கட்டணத்தை உங்க வீட்டு பிள்ளை
வருகவே எங்கள் தன்மான சிங்கம் வருகவே, வருகவே வருகவே வருக.
மீண்டும் தமிழகத்திலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய ஆட்சி, புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி என அத்தனை பேரும் ஒன்றுபடுவோம், செயல்படுவோம், வெற்றி கனியை வருகின்ற 26 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற
வருகவே எங்கள் தன்மான சிங்கம் வருகவே, வருகவே வருகவே வருக.